ஈரோடு தொகுதியில் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்ட மக்கள் நீதி மய்யம் கட்சித் தலைவர் கமல்ஹாசன் பாஜகவின் மீது பல குற்றச்சாட்டுகளை அடுக்கியுள்ளார். அது குறித்து மைக் கச்சேரி பகுதியில் பார்க்கலாம்.
இல்லத்தரசிகள் அதிகமா இருக்கிற பக்கம் திரும்பி கேட்கிறேன், சிலிண்டர் விலை எவ்வளவுங்க? என்ன சொன்னாங்க? பேங்க்ல பணம் போட்டா சிலிண்டர் எல்லாம் சொன்னாங்கல்ல, பேங்க்ல பணம் வந்துருச்சா? நான் இந்த மாதிரி உறுதிமொழி எல்லாம் கொடுக்க கூடாது, வராது, அதுதான் உண்மை. நான் உறுதிமொழி இல்லை, அது உண்மை. அப்படின்னா என்னன்னு கேக்குறாங்க. இன்னும் பிரமாதம், சிலிண்டரே வரல. இப்ப உங்க வீட்டிலெல்லாம் பற்றி எரிவது கேஸ் அடுப்பல்ல, அடி வயிறு. உழைத்து ரத்தம் சிந்தி உழைத்து வரி கட்டி 1 ரூபா கொடுத்தோம்னா 29 பைசா தான் இங்க திரும்பி வருது. என்ன ஆபத்து, வெள்ளம், பூகம்பம், எது சுனாமி, எது சொன்னாலும் கம்மியா தான் வரும். ஆனால் பீகார் போன்ற மாநிலங்களுக்கு 1 ரூபா கொடுத்தா 7 ரூபா கிடைக்கும். தமிழ் எனக்கு பிடிக்குங்கிறாரு. அந்த தமிழர்களில் ஒரு பகுதி தானே இலங்கையில் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறவங்க. உங்க CAA மசோதாவில் ஏன் எங்கள் இலங்கை தமிழர்களுக்கு இடமில்லை? இது ஒருதலை பட்சமான மசோதா. இந்த மாதிரி பல மசோதாக்களை நிறைவேற்ற வேண்டும். ஒரே நாடு, ஒரே சப்பாத்தி, ஒரே ஜிப்பா, எல்லாரும் அதையே போட்டுக்கிட்டு இருக்கணும். நடக்காதுங்க.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.